அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அன்றாட நமது பண்ணையிலிருந்து நிறைய நாட்டு ரக பசுக்கள், கன்றுகள், சினை பசுக்கள், பால் மாடுகள் வளர்ப்பு தேவைக்கு கேட்குறவங்களுக்கு மட்டும் நல்ல முறையில் கடந்த ஐந்து வருடங்களாக விற்பனை செய்து வருகிறோம் நமது பண்ணை மூலமாக. அந்த வகையில் இன்றைய புது வரவாக நாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது அழகான சந்தன பிள்ளை மயிலை நிறம் கலந்த ஒரு வருடம் வயதாகக்கூடிய சுழி சுத்தமான நல்ல குணமான முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்கப்பட்ட ஒரு அழகான கிடேரி கன்று விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோனுடைய முடிவில் இந்த கன்றுக்குட்டியினுடைய சுழி விவரம், இதனுடைய தாய், அதனுடைய விவரங்களும் உங்களுக்கு பதிவிடுறோம். பாருங்கள், உடல் கூச்சம் மடி கூச்சம் எதுவும் இல்லாத ஒரு நல்ல கை வளர்ப்பு கன்று இது. ஒரு வயது ஒரு மாதம், அதாவது பதிமூன்று மாதம் நிறைவடைந்த ஒரு அழகான சந்தனப்பிள்ளை மயிலை நிறம் கலந்த நாட்டு ரக கன்றுக்குட்டி இது. சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. ஆக எந்த ஒரு தவறான சுழிகளும் இல்லாத சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்பு கிடேரி கன்று இது. இந்த கிடேரி கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்போது இதனுடைய தாய் தாய் பசுவும் சற்று முன் அது போட்ட ஒரு அழகான காளை கன்று, ஒரு கன்று போட்டு ஒரு மணி நேரம் கூட ஆகலை, இன்னும் நஞ்சு கொடி போடலை. அந்த கன்று எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸ்க்காக அதனுடைய தாயும் இப்போ நாங்கள் உங்களுக்கு பதிவேற்றிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த அழகான சந்தன பிள்ளை மயிலை நிற கிடேரி கன்று பிடித்திருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். நன்றி.